Sangathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
எந்த ஒரு சிங்கள பேரினவாத அரசும் நீதியின் பக்கம் நின்றதில்லை, யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் குற்றச்சாட்டு. கௌதம புத்தர் சிங்கள இனவெறி ஆதிக்கத்தை தமிழ் மண்ணில் நிறுவுவதற்கான கருவியா என்று கேள்வி எழுப்பியுள்ளார் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இரத்தினபுரி யுவதி படுகொலையோடு தொடர்புடைய சந்தேக நபர் மடக்கி பிடிப்பு. ரயிலில் மோதுண்டு ஒருவர் உயிரிழப்பு, யாழ்ப்பாணத்தில் சம்பவம். காலியில் பெண்ணொருவர் சுட்டுப் படுகொலை, மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் கைவரிசை. மனைவியின் கழுத்தை நெரித்துக் கொன்ற கணவன் உயிர் மாய்க்க முயற்சித்து வைத்தியசாலையில் அனுமதி. தவறான முடிவால் யாழில் ஒருவர் உயிரிழப்பு, கடன் சுமை காரணம் என்று தெரிவிப்பு. அரசாங்கம் கூறுவதைப் போல் 2027 வரை அடிமையாக இருக்க முடியாது, ஜோசப் ஸ்டாலின் தெரிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
சிங்கள பௌத்தமயமாக்கல் தான் இனப்பிரச்சனையின் முக்கிய காரணம். இன்றல்ல நேற்றல்ல, கடந்த 76 வருட காலமாக தமிழர்கள் ஏமாற்றப்பட்டு வருகிறார்கள். யார் ஆட்சிக்கு வந்தாலும் பௌத்த சிங்களமயமாக்கல் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. திருகோணமலையில் தமிழர் தாயகத்தை அண்டிய கடற்பிரதேசத்தில் சட்டத்துக்கு முரணாக புத்த பிக்குகளால் புத்த சிலை ஒன்று நிறுவப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பிரச்சினைகள் மேலோங்கி வரும் நிலையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தால் ஊடக சந்திப்பொன்று ஏற்பாடு செய்யப்பட்டு இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈழமண்ணில் திருகோணமலை பகுதியில் நவம்பர் 16ஆம் தேதி புத்தர் சிலை ஒன்றை சிங்கள பௌத்த பிக்குகள் நிறுவியுள்ளனர். அந்த பகுதியைச் சார்ந்த தமிழ் மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததோடு காவல்துறையினர் அதனை அப்புறப்படுத்தினர். எனவே கௌதம புத்தர் சிங்கள இனவெறி ஆதிக்கத்தை தமிழ் மண்ணில் நிறுவுவதற்கான கருவியான்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி கண்டனம் வெளியிட்டுள்ளது. இரத்தினபுரி கப்புகஸ்தன்ன யுவதியின் மரணத்தோடு தொடர்புடைய சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டார். கப்புகஸ்தன்ன கீழ் இறக்கங்க பிரிவைச் சேர்ந்த 20 வயதுடைய மோகன்ராஜ் பேபிஷானி என்ற யுவதியை நீர்த்தேக்கத்திலிருந்து கடந்த சனிக்கிழமை சடலமாக மீட்கப்பட்டார். இது தொடர்பில் வேவல்வத்தை போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டதைத் தொடர்ந்து போலீசாரும் பிரதேச மக்களும் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்ட போது இரத்தினபுரி கொடுகல்வத்தை பகுதியில் நேற்று பிற்பகல் பிரதேச மக்கள் சந்தேக நபரை கண்டுபிடித்தனர். பிரதேச மக்கள் தம்மை அடையாளம் கண்டதை தொடர்ந்து அவர் அந்த பகுதியில் உள்ள மதஸ்தலத்துக்கு ஓட முயற்சி செய்த போது சந்தேக நபர் மடக்கி பிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன் பின்னர் சந்தேக நபரை வேவல்வத்தை போலீசார் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காங்கேசந்துறை நோக்கி பயணித்த ரயிலில் மோதுண்டு நேற்று காலை ஒருவர் உயிரிழந்தார். யாழ்ப்பாணம் சோமசுந்தரம் வீதியில் அமைந்துள்ள ரயில் கடவையில் காலை 6:50 மணியளவில் பயணித்த யாழ்தேவி ரயிலில் மோதுண்ட குறித்த நபர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நல்லூர் பகுதியைச் சேர்ந்த விஜயரத்ன மோகன்தாஸ் என்ற 42 வயதுடைய நபரை இவ்வாறு உயிரிழந்தார்.
காலி மீடியாகொட பகுதியில் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் நேற்று இரவு நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் உணவக உரிமையாளரான பெண் உயிரிழந்தார். உயிரிழந்தவர் மீடியாகொட பகுதியைச் சேர்ந்த 47 வயதுடைய மகாதுர ரோஷிகா ஷமீன் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். சம்பவம் நேற்று முன்தினம் இரவு 8 மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக சடலம் பிரேத பரிசோதனைக்காக பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுமார் 4 மாதத்துக்கு முதல் கொலை செய்யப்பட்ட மகதுர நளின் என்பவரின் சகோதரியே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வாகரை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உரியங்கட்டுவ பகுதியில் வீடொன்றில் பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். திங்கட்கிழமை மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றது. சம்பவத்தில் உயிரிழந்தவர் தட்டாமுனை பகுதியைச் சேர்ந்த 22 வயதுடையவர் என்று தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவருக்கும் அவரின் கணவருக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறில் கணவர் மின்விசிறி கம்பியால் கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கடன் சுமை காரணமாக யாழ்ப்பாணத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அளவெட்டி பகுதியைச் சேர்ந்த கஜிந்தன் வயது 28 என்ற இளைஞனை உயிரிழந்தார். இந்த இளைஞன் பண்டத்தரிப்பு பகுதியில் உள்ள தந்தையின் வர்த்தக நிலையத்தில் பணிபுரிந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த வர்த்தக ஸ்தாபனத்தின் களஞ்சிய சாலையில் அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அரசாங்கம் கோருவதைப் போல 2027 வரை அடிமையாக வாயை மூடி இருக்க நாம் தயாரில்லை என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்தார். வரவு செலவு திட்டத்தை எடுத்துக்கொண்டால் அதிபர் ஆசிரியர்களின் சம்பள அதிகரிப்பை எதிர்பார்த்திருந்தோம். ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவுக்கு எதிராக ஜனாதிபதி செயலகம் முன்னால் பெரிய போராட்டம் செய்தோம். அந்த போராட்டத்தின் தலைமையில் இருந்தவர்கள்தான் தற்போது அரசாங்கத்தில் இருக்கிறார்கள். 3/2 சம்பளம் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஆகவே 2027 வரை சம்பளத்தை பற்றியோ சம்பள முரண்பாடு பற்றியோ பேச முடியாது. அரசாங்கம் சொல்வதைப் போல் 2027 வரை அடிமையாக வாயை மூடிக்கொண்டு நாம் இருப்பதற்கு தயாரில்லை. சம்பள முரண்பாடுகள் தீர்க்கப்பட வேண்டும் என அவர் தெரிவித்தார். வடக்கு மாகாணத்தில் தேசிய பாதுகாப்புடன் தொடர்புடைய காணிகளை ஒருபொழுதும் விடுவிக்கக்கூடாது. நாட்டில் மீண்டும் யுத்தம் ஒன்று தோற்றம் பெறாத வகையில் தேசிய பாதுகாப்புடன் தொடர்புடைய காணிகள் அனைத்தையும் முறையாக அடையாளப்படுத்த வேண்டும் என்றும் தனிப்பட்ட பாதுகாப்பினை காட்டிலும் தேசிய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு காணி விடுவிப்பு குறித்து தீர்மானம் எடுக்கப்பட வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்தார். தேசிய பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கம் பொறுப்பற்ற வகையில் செயற்படுகிறது. தேர்தல் காலத்தில் வழங்கிய வாக்குறுதிகளால் தேசிய பாதுகாப்பு புறக்கணிக்கப்பட்டுள்ளது. 30 ஆண்டுகால யுத்தத்தால் அனைத்து இன மக்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். யுத்தம் முடிவுற்று விட்டது என்று குறிப்பிட முடியாது. எதிர்காலத்தில் யுத்தம் ஒன்று தோற்றம் பெறலாம். ஆகவே அவதானத்துடன் செயற்பட வேண்டும். வடக்கு மாகாணம் தேசிய பாதுகாப்பின் பிரதான கேந்திர மையமாக காணப்படுகிறது. வடக்கில் காணி பிரச்சினை காணப்படுகிறது. தனிப்பட்ட பாதுகாப்பை காட்டிலும் தேசிய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு காணி விடுவிப்பு குறித்து தீர்மானம் எடுக்கப்பட வேண்டும். பாதுகாப்பு காரணங்களோடு தொடர்புடைய காணிகளை விடுவிப்பதற்கு பதிலாக காணி உரிமையாளர்களுக்கு மாற்று காணிகளை வழங்க வேண்டும். அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அல்லது காணிகளுக்கு பதிலாக நஷ்டஈடு வழங்க வேண்டும். தேசிய பாதுகாப்புடன் தொடர்புடைய காணிகளை இராணுவத்தினர் வசம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
இனவாத பொறிக்குள்ளிருந்து நாட்டு மக்களை மீட்டு நாம் அனைவரும் இளைஞர்கள் தான் என்ற நிலைமையை உணர வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அதற்கான ஆரம்பமாக இளைஞர் தினம் நடத்தப்பட உள்ளதாக கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் இனவாதம் மற்றும் மதவாதத்தை தூண்டிவிட்டு அரசியல் நடத்தியவர்கள் உள்ளனர். நாம் இனவாதத்தை வெறுக்கிறோம். தேசிய மக்கள் சக்தி என்பது இளைஞர்களுக்கான கட்சி. எமது கட்சியின் கொள்கை நாட்டுக்கானது. இன ஐக்கியத்தை ஏற்படுத்துவதற்கு கடந்த கால ஆட்சியாளர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை. தமது இனத்தை அவர்கள் முன்னிலைப்படுத்தினர். இனங்களுக்கிடையிலான முருகல் நிலையால் தான் இந்த நாட்டில் போர் ஏற்பட்டது என்றும் அவர் இதன்போது தெரிவித்தார். திருகோணமலையில் மாநகர சபையின் ஆளுகைக்கு உட்பட்ட இடத்தில் எவ்வித அனுமதியுமின்றி அடாத்தாக புத்தர் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இது இலங்கையில் மீண்டும் இனவாதத்தை தோற்றுவிப்பதற்காக இனவாத பௌத்த பிக்குகள் கையில் எடுத்திருக்கும் ஆயுதமாக பார்க்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் பிரேரணையை உறுப்பினர் முத்து சிவமோகன் கொண்டு வந்த நிலையில் குறித்த பிரேரணைக்கு ஆதரவாக ஈழமக்கள் ஜனநாயக கட்சி, சுயேட்சை குழு, ஐக்கிய மக்கள் சக்தி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி போன்ற கட்சிகளின் உறுப்பினர்கள் ஆரவாரமாக ஆதரவாக தமது கருத்துக்களை முன்வைத்தமையை தொடர்ந்து இந்த சம்பவத்துக்கான கண்டனம் சபையில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. மொனராகலை வெள்ளவாய பிரதேசத்தின் பாலர் பாடசாலை நடத்தப்படும் இடம் கிங்கினி ராஜவிகாரைக்கு சொந்தமானது என்று தெரிவித்ததால் அந்த பகுதியில் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. வெள்ளவாய பிரதேசத்தில் பாலர் பாடசாலை நடத்தப்படும் இடம் கிங்கினி ராஜவிகாரைக்கு சொந்தமானது என்று தெரிவித்து அந்த பகுதிக்குள் பிக்குகள் சென்றுள்ளனர். அங்கு சென்ற பிக்குகள் பாலர் பாடசாலை இடத்தை தாருங்கள் என்று உரிமை கோரி அந்த பகுதி மக்களோடு தர்க்கத்தில் ஈடுபட்டனர். அதையடுத்து இடத்தை தர முடியாது என்று பாலர் பாடசாலை உள்ள பிரதேசத்தைச் சேர்ந்த மக்கள் தெரிவித்தனர். இதனால் பிக்குகளுக்கும் மக்களுக்கும் இடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டு இறுதியில் மோதல் நிலை ஏற்பட்டது. இதனால் அந்த பகுதி முழுவதும் பதற்ற நிலை உருவாகியது. இதனிடையே திருகோணமலையில் புத்தர் சிலை வைக்கப்பட்டதால் பிக்குகளுக்கும் அந்த பகுதி மக்களுக்கும் இடையில் மோதல் நிலை உருவாகியுள்ளது. அத்துடன் போலீசார் மீது பிக்குகள் அராஜகத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து வெள்ளவாய பிரதேசத்துக்கு சென்று பிக்குகள் மக்களுடன் மோதலில் ஈடுபட்டுள்ளமை மக்களிடையே கடும் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் ஏழாலை வடக்கு பகுதியில் 180 லிட்டர் கோடாவுடன் சந்தேக நபர் ஒருவர் கடந்த திங்கட்கிழமை இரவு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கசிப்பு தயாரிப்பதற்கென வைத்திருந்த கோடாவை இவ்வாறு கைப்பற்றப்பட்டுள்ளது. சுன்னாகம் போலீசார் மேற்கொண்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் பொழுது இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபரிடம் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.